என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கோடை காலத்தை முன்னிட்டு பொதுமக்கள் தாகம் தீர்க்கும் வகையில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் மறைமலை நகராட்சிக்குட்பட்ட பொத்தேரியில் உள்ள டாடா மேஜிக் ஸ்டாண்ட் அருகில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நீர்மோர் பந்தலை வடக்கு மாவட்ட செயலாளர் தென்னவன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு பழங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் செங்கை வடக்கு நகர செயலாளர் மணிமாறன் மற்றும் மாறன், குட்டி சிவா, தலித் சுதாகரன், கன்னியப்பன், மாஸ்டர் ஆனந்தன், அன்பழகன், அருண், அரவிந்த், அருள், ரவி, ரமேஷ், ராமு, தியாகு, தமிழ்வாணன், இளவரசன், தனுஷ்ராஜ், விடுதலை மாறன், வஜ்ரவேலு, சுரேஷ், சிலம்பு, அறிவமுதன், முகிலன், பாஸ், அஸ்வின் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதேபோல் சிங்கப்பெருமாள் கோயில் பகுதியில் வடக்கு மாவட்ட செயலாளர் தென்னவன் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். பொன் தென்னரசு ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுமார் 30க்கும் மேற்பட்டோர் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி தங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைத்துக் கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் தென்னவன் வேர்களை தேடி என்ற நிகழ்ச்சியின் மூலம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் பாலூர், ஆத்தூர், வடபதி, தென்பாதி, ரெட்டியார்பாளையம், கரும்பாக்கம், ரெட்டிமேடு ஆகிய கிராமங்களில் உள்ள முகாம் நிர்வாகிகள் இளைஞர்களை சந்தித்து புதிய முகாம் நிர்வாகிகளை தேர்வு செய்வது குறித்து ஆலோசனைகளை வழங்கினார். காட்டாங்குளத்தூர் ஒன்றிய செயலாளர் ராஜ்குமார் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த புதுப்பட்டு கிராமத்தில் ஆதிக்க சமூகத்தைச் சேர்ந்த முரளி என்பவர் அதிவேகமாக லாரியை ஓட்டி சென்றுள்ளார். இதனை பார்த்த தலித் இளைஞர்கள் சசிகுமார் மற்றும் பிரவீன் ஆகிய இருவரும் லாரியை நிறுத்தி குழந்தைகள் செல்லும் பகுதி, அதனால் லாரியை வேகமாக ஓட்ட வேண்டாம் என்று தெரிவித்துள்ளனர். அப்போது தலித் இளைஞர்களை சாதி பெயரை சொல்லி திட்டிய முரளி இருவர் மீதும் தாக்குதல் நடத்தியுள்ளார். இதனை கண்ட தலித் மக்கள் மூவரையும் சமாதானப்படுத்தி அனுப்பியுள்ளனர். இதனை பொறுத்துக் கொள்ள முடியாத முரளி தனது நண்பர்களுடன் தலித் மக்கள் வசிக்கும் பகுதிக்கு சென்று தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் காயமடைந்து செங்கம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட தலித் மக்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் நியூட்டன் சந்தித்து ஆறுதல் கூறினார். அப்போது செங்கம் வடக்கு ஒன்றிய செயலாளர் சஞ்சய், நகர செயலாளர் ஆட்டோ ஆறுமுகம், ஒன்றிய துணைச் செயலாளர் ஆலடியான், மாவட்ட வணிக அணி பொறுப்பாளர் ராமச்சந்திரன், நகர நிர்வாகி நாகூரான், நகர துணைச் செயலாளர் சத்யராஜ், நகர அமைப்பாளர் அன்பு மற்றும் குணா, ரகு, அரசு, முத்து உள்ளிட்டோர் உடனிருந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் கூகையூர் கிராமத்தில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கி வரும் அனைத்து கோவில்களிலும் தலித் மக்களுக்கு வழிபாட்டு உரிமை உட்பட அனைத்து உரிமைகளும் வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்தக்குடி மதியழகன் தலைமையில் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் ஸ்ரவன்குமாரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. இதேபோல் மேல் நாரியப்பனூர் கிராமத்தில் புகழ்பெற்ற புனித அந்தோணியார் திருவிழாவில் தலித் கிறிஸ்தவர்களுக்கு உரிய மரியாதையும் பங்களிப்பும் தர வேண்டும் என்று கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் கள்ளக்குறிச்சி கடலூர் மண்டல துணைச் செயலாளர் பொன்னிவளவன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் அனிச்சமலரவன், சங்கராபுரம் தொகுதி செயலாளர் அம்பிகாபதி, நாடாளுமன்ற தொகுதி துணைச் செயலாளர் தொல் தமிழன், ஒன்றிய செயலாளர்கள் பழனிசாமி, சக்திவேல், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் பிரபு, துணை அமைப்பாளர் நேசத்தமிழன் மற்றும் செல்லமுத்து, ரவி, ராஜா, ராபர்ட் அருள், பிரகாசம், ராயர், திவ்யநாத அந்தோணிசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.